வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு என்னன்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 ஆனது பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூடிய சீக்கிரமாகவே வழங்க இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதற்கான தேதியும் அறிவிச்சிருக்காங்க. இந்த உரிமை தொகையானது ரூபாய் 1000 பொங்கல் பரிசுடன் சேர்த்து வழங்கப்படுமா, இல்லைனா பேங்க் அக்கௌண்ட்லேயே இது மட்டும் தனியாக போடுவாங்களா, அதற்கான தேதி என்ன அப்படின்ற மொத்த விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த உரிமை தொகையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளின் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகையானது பார்த்தீங்கன்னா 1,06,00,000க்கும் மேலானோருக்கு இப்போ வந்து 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டமாக யாரெல்லாம் வந்து மேல்முறையீடு செஞ்சாங்களோ அவங்கள செக் பண்ணி அவங்களுக்கும் வந்து அமௌண்ட் வழங்கப்பட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது கட்டமாக இப்போ யாரெல்லாம் வந்து மேல்முறையீடு செஞ்சுருக்காங்களோ அவங்கள தகுதியானவர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு இப்போ வரக்கூடிய பொங்கலுக்குள்ளாரே வந்து அமௌண்ட் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படுவதற்கு பதிலாக இத்தனை நாள் வழங்காமல் இருந்தவங்களுக்கு ரூபாய் 5000 5 மாதம் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தகவல் போயிட்டுருக்கு. பட் ஆனால் அதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எங்கேயுமே வெளியே வரல. ஸோ இப்போ யாராச்சும் வந்து தகுதி வாய்ந்த நபர்களாக வந்து தேர்வு செய்யப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு 1000 ரூபா உரிமை தொகை மட்டும்தான் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பயன்பெறும் 1,15,00,000 பயனாளிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் ரூபாய் 1000 தொகை பொங்கல் திருநாளை முன்னிட்டு இம்மாதம் 10ஆம் தேதியே வரவு வைக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் 1000 ஆனது வழங்கப்படும் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் என்றும் tamilnadu முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகையான ரூபாய் 1000 ஆனது பார்த்தீங்கன்னா வருகின்ற 10ஆம் தேதியே வந்து அனைவரோட பேங்க் அக்கௌண்ட்லேயுமே வரவு வைக்கப்படும். பொங்கல் பரிசாக வழங்க இருக்க ரூபாய் 1000 ஆனது பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகள்னு சொல்லக்கூடிய ரேஷன் கடைகள்லேயே வந்துட்டு டைரக்டாக வழங்கப்படும் ஒவ்வொரு அரிசி அட்டைதாரர்களுக்கும் சொல்லியிருக்காங்க.
இந்த பொங்கல் பரிசு எப்போ கொடுப்பாங்க அப்படின்றது இன்னும் வந்து ஷேர் ஆகலை. கூப்பன் மட்டும் கொடுக்குறதா தகவல் போயிட்டுருக்கு இன்னும் ஓரிரு நாட்களில். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.